என்னுடைய பெயர் வாணி. நான் அதிகமாக ஏதும் படிக்கவில்லை. எனக்கு ஒரு அண்ணனும் இருக்கின்றார். அவருக்கு திருமணமாகிவிட்டது. எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை. தற்சமயம் நான் வீட்டில்தான் இருக்கிறேன். எனது அப்பா சிறுவயதிலேயே இறந்துவிட்டார். அம்மாதான் எங்களை இருவரையும் கஷ்டப்பட்டு வளர்த்தார். அண்ணனுக்கு 2 வருடங்களுக்கு முன்புதான் திருமணமானது. திருமணமான சில மாதங்களிலேயே அம்மாவும் இறந்து போனார். என்னை பார்த்து கொள்ளும் பொறுப்பு அண்ணனுக்கும் அண்ணிக்கும் சென்றது. அண்ணியும் என்னிடம் ஆரம்பத்தில் நன்றாகத்தான் இருந்தார். ஆனால் போக போக அவரின் சுயரூபம் வெளிப்பட்டது. வீட்டில் உள்ள அனைத்து வேலைகளையும் என்னை செய்ய வைத்தார். அது கூட பரவாயில்லை, தேவையில்லாத விஷயங்களுக்கும் என்னை குறை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு நாள் சமைத்து வைத்த உணவை சாப்பிடத் தொடங்கினார் அண்ணி. என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, அனைத்து உணவுகளையும் கீழே கொட்டிவிட்டு கத்த ஆரம்பித்தார். இப்படி மோசமாக சமைத்து இருக்கின்றாய், இதை போல ஒரு கேவலமான உணவை நான் பார்த்ததில்லை. உனது சிந்தனைகள் எங்கே சென்றது? இந்த வயதில் ஏற்படும் காதலில் விழுந்து விட்டாயா என கத்தினார். நானும் அவரிடம் அமைதியாக, அண்ணி அப்படி ஒன்றும் இல்லை. நான் பார்க்கும் பொழுது உணவு நன்றாகத்தான் இருந்தது. நீங்கள் சொல்வது போல காதல் எல்லாம் ஒன்றும் இல்லை. சொல்லப்போனால் நான் வீட்டை விட்டு வெளியில் செல்வதில்லை. நீங்கள் தேவையில்லாமல் என் மேல் பழி சுமத்த வேண்டாம் என்றேன். என் பதிலை கேட்டு அன்னிக்கு மேலும் கோபம் உண்டானது. உன்னை போன்றவர்களை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். ஊமை போல இருந்துவிட்டு ஊரை கெடுத்து விடுவீர்கள். எல்லாம் உன் அம்மாவை சொல்ல வேண்டும். பெரியவர்களிடம் எப்படி பேச வேண்டும் என்று அந்த கிழவி உனக்கு கற்றுக் கொடுக்கவில்லையா என என் அம்மாவையும் ஏசத் தொடங்கினார். அம்மாவை பற்றி பேசியதும் எனக்கு சிறிதாக கோபம் வந்தது. அன்னியிடம், எனது அம்மாவை பற்றி பேச உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. என்னை தான் வேலைக்காரியைப் போல நடத்துகிறீர்கள். அவர்கள் உழைத்து கட்டிய வீட்டில்தான் இப்பொழுது நீங்கள் சொகுசாக உள்ளீர்கள். அதை மறந்துவிட வேண்டாம் என்றேன். இதை அண்ணியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. வேகமாக அருகில் வந்து எனது கன்னத்தில் அறைந்தார். பின்னர், இது உனது அண்ணனுக்கு சொந்தமான வீடு. இந்த வீட்டை பற்றியும் என்னை பற்றியும் இனிமேல் குறை சொன்னால் உன்னை வீட்டை விட்டு துரத்தி விடுவேன் என்று மிரட்டிவிட்டு சென்றார். நானும் எனது நிலையை நினைத்து அழுது கொண்டே அமர்ந்து விட்டேன். அண்ணன் வேலையிலிருந்து வந்ததும் அவனிடம் சொல்லலாம் என்று நினைத்திருந்தேன். அண்ணனும் மாலையில் வீடு திரும்பினான். அண்ணியும் அண்ணனை அழைத்து கொண்டு தனது அறைக்கு சென்றாள். வெகு நேரமாக பேசிவிட்டு அண்ணன் கோபத்துடன் வெளியே வந்தான். வெளியே வந்தவன் என்னை அழைத்து, உனக்கு சொத்தில் பங்கு வேண்டுமா என கூறிக்கொண்டே எனது கன்னத்தில் அறைய தொடங்கினான். இதை நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அண்ணன் முன்பெல்லாம் பாசமாக இல்லாவிட்டாலும் எனக்கு தொந்தரவு ஏதும் கொடுக்க மாட்டான். ஆனால் இப்பொழுது நிலைமையே மாறிவிட்டது. அன்னிக்கு அவன் முழுமையாக அடிமையாகிவிட்டான்.
அண்ணியும் அருகில் நின்றிருந்தார். அவரும் தனது பங்கிற்கு அண்ணனிடம், அவளை வீட்டில் வைத்து கொடுமைப்படுத்துகின்றோமாம், என்னவென்று கேளுங்கள் என ஏற்றிவிட்டார். பின்பு அண்ணன் அண்ணி சொல்வதை கேட்டுக்கொண்டு வீட்டில் அமைதியாக இருக்க வேண்டும், ஏதாவது குறை கூறிக்கொண்டிருந்தால் உன்னை கொன்று விடுவேன் என மிரட்டிவிட்டு சென்றான். எனக்கும் அவர்கள் செய்ததை நினைத்து அழுகையாக வந்தது. முன்பெல்லாம் அண்ணி வார்த்தைகளால் மட்டுமே என்னை காயப்படுத்தி கொண்டிருந்தார். இப்பொழுது அடிக்கவும் தொடங்கிவிட்டார். இவர்களிடமிருந்து தப்பித்துச் சென்றாலும் எங்கே செல்வது என்று எனது விதியை நினைத்து கொண்டு அவர்கள் சொல்லும் வேலையை செய்து வந்தேன். ஒரு நாள் எனது மாமா என்னை காண வந்தார். அவர் அம்மாவின் தம்பி. பல வருடங்களுக்கு முன்பே வெளிநாட்டில் சென்று அங்கேயே திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆகிவிட்டார். அவரை கண்டதும் எனது அண்ணி என்னை பாசமாக அழைத்தார். அவர் எப்பொழுதும் என்னை அப்படி அழைத்ததில்லை. எனக்கு புரிந்து போனது, இவரிடம் நல்ல பெயர் வாங்குவதற்காக இப்படி செய்கிறார் என்று. மாமாவை கண்டதும் அவரை கட்டிப்பிடித்து அனைத்து விஷயங்களையும் சொல்லி அழ வேண்டும் போல இருந்தது. ஆனால் அவர் சென்ற பிறகு இந்த வீட்டில்தான் இருக்க வேண்டும் என நினைத்து நானும் சாதாரணமாக இருந்துவிட்டேன். பிறகு என்னை அழைத்த அண்ணி தன்னிடம் உள்ள விலை உயர்ந்த புடவையை கட்டிக்கொள்ளும்படி கொடுத்தார். நானும் வேண்டாம் என்று மறுக்க, நான் சொல்வதை செய் என்று கட்டளையிட்டார். நானும் வேறு வழியின்றி உடுத்தி கொண்டேன். பிறகு மாமாவும் நானும் வெகு நேரம் பேசிக்கொண்டிருந்தோம். நான் மாமாவிற்கு சமையல் செய்ய போகிறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட என்னை தடுத்த அண்ணியோ, நீ எப்பொழுது சமைக்க கற்றுக்கொண்டாய்? இவ்வளவு நாள் நான் தானே சமைத்து கொண்டிருக்கின்றேன். நீ மாமாவிடம் பேசிக்கொண்டு இரு, நான் சமைத்து வருகிறேன் என்று கூறி அவர் சமைக்கத் தொடங்கினார். பின்பு இருவரையும் அழைத்து அவர் கையாலேயே உணவும் பரிமாறினார். மாமாவிடம் நல்ல பெயர் வாங்குவதற்காக இப்படியெல்லாம் நடிக்கின்றார் என மனதில் நினைத்து கொண்டேன். அவர் நடித்தது வீண் போகவில்லை. மாமாவும் அண்ணியை முழுமையாக நம்பிவிட்டார். என்னிடம் மாமா, உனது அண்ணியை பார்க்கும் பொழுது உனது அம்மாவின் ஞாபகம்தான் வருகிறது. அம்மா இல்லாத உன்னை அண்ணிதான் நன்றாக பார்த்து கொள்கிறார். அவர் சொல்வதை கேள், அவரின் மனம் நோகும்படி நடந்து கொள்ளாதே என்று கூறினார். பின்பு அண்ணியிடமும், இவளுக்கு திருமண வயது வந்துவிட்டது, ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து திருமணம் செய்து வையுங்கள் என கூறிவிட்டு எனக்காக வாங்கி வந்த பரிசு பொருட்களையும் கொடுத்துவிட்டு சென்றார். அவர் சென்றதும் மாமா கொடுத்த பொருட்கள் அனைத்தையும் பிடுங்கிக் கொண்ட அண்ணி தனது அறையில் வைத்தார். பின்பு அவர் கொடுத்து இருந்த புடவையையும் வாங்கி கொண்டார். உனக்கு உன் அண்ணன் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தில் திருமணமும் செய்து வைக்க வேண்டுமா? உனக்கு சாப்பாடு போட்டு இங்கு தங்க வைப்பதே பெரிய விஷயம். திருமணம் செய்து வைப்பதற்கு உங்கள் அப்பா அம்மா என்னை சேர்த்து வைத்து விட்டா சென்றுள்ளனர். தரித்திரத்தை என் தலையில் கட்டிவிட்டு சென்று விட்டனர் என அடிக்கடி அண்ணி கோபப்பட ஆரம்பித்தாள். அவர் கூறும் பொழுதெல்லாம் எனக்கு தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று தோன்றும். ஆனால் அதற்கு தைரியம் இல்லாமல் அமைதியாகி விடுவேன். கடவுளிடமும் ஏன் இப்படி என்னை படைத்தாய் என்று தினமும் அழுவேன்.
நாளுக்கு நாள் அண்ணியும் அண்ணனும் வார்த்தைகளால் கொல்ல ஆரம்பித்தனர். அண்ணனுக்கும் என் மேல் பாசம் என்பது சிறிதும் இல்லாமல் போனது. அவனும் என்னை ஒரு சுமையாகவே நினைக்க ஆரம்பித்தான். சில நாட்கள் கழித்து அண்ணன் வேலையை விட்டு வரும்பொழுது புதிய துணிகளை வாங்கி வந்திருந்தான். அதை என்னிடம் கொடுத்து இதை அணிந்து கொள் என்றான். இதற்கு முன்பு அண்ணி உபயோகப்படுத்திய பழைய துணியைத்தான் அணிந்து கொள்ள கொடுப்பார். எனக்கு குழப்பமாக இருந்தது. பண்டிகை நாட்களில் மட்டுமே வீட்டில் புதிய துணி எடுப்பார்கள். ஆனால் வித்தியாசமாக இன்று வாங்கி வந்திருக்கின்றானே, என்னவாக இருக்கும் என்று யோசிக்க ஆரம்பித்தேன். அண்ணியும் என்னை அழைத்து நாளை காலை இந்த துணியை உடுத்தி கொண்டு தயாராக இரு என்றார். நானும் குழப்பத்துடன் அவரிடம் நாம் எங்கேயாவது வெளியில் செல்கின்றோமா என கேட்டேன். அதற்கு அவர் நாளை காலை உனது திருமணம் என்று கூறிவிட்டு சென்றார். எனக்கு தலையில் இடி இறங்கியது போல இருந்தது. சொல்லாமல் கொள்ளாமல் திடீரென திருமணம் என்று சொன்னால் எந்த பெண்ணிற்குத்தான் அதிர்ச்சியாக இருக்காது. வேகமாக அண்ணனிடம் சென்று, அண்ணா, அண்ணி சொல்வது உண்மையா என கேட்டேன். அவனும் ஆமாம், அவர் சொல்வது உண்மைதான், நாளை தயாராக இரு என்றான். நானும் அவனிடம், எப்படி முன்பின் தெரியாதவரை திருமணம் செய்து கொள்ள முடியும், அதுவும் இவ்வளவு சீக்கிரம், எதற்கு என்னிடம் கேட்கவில்லை என்றேன். அண்ணனும், நான் உன் அண்ணன், உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். அண்ணி சொல்வது போல நீ வேறு யாரையாவது காதலிக்கின்றாயா என என்னிடம் கேட்டான். நானும் அண்ணிதான் புரியாமல் பேசுகிறார், நீ என்னை பற்றி தெரிந்தவன், அப்படி இருந்தும் எப்படி அண்ணா இப்படி கேட்கின்றாய் என அவனிடம் கேட்க, அவனும் எல்லா தங்கைகளும் அண்ணனிடம் சொல்லிவிட்டு தவறு செய்வதில்லை என்றான். எனக்கு அவன் கூறியது வேதனை அளித்தது. இப்பொழுதே அனைவரும் கேட்கத் தொடங்கிவிட்டனர். வயதிற்கு வந்த பெண்ணை இன்னும் எத்தனை வருடங்கள் உன் வீட்டில் வைத்திருப்பாய், சீக்கிரம் திருமணம் செய்து கொடுத்து விடு என்று. நீ இப்பொழுது எங்களுக்கு பாரமாக இருக்கின்றாய். உன்னை திருமணம் செய்து வைத்தால்தான் எங்களுக்கும் நிம்மதி. உனக்காக எந்த பணத்தையும் எங்களால் செலவழிக்க முடியாது. அதனால்தான் உனக்கு ஏற்றாற் போல ஹோட்டலில் வேலை செய்யும் ஒரு இளைஞனை பார்த்து உள்ளோம். அவனை திருமணம் செய்து கொண்டு அவனுடன் சென்று விடு. தயவு செய்து இதற்கு பிறகு இங்கு வந்து விடாதே என்றான். நானும் அவர்களை பற்றி அப்பொழுதுதான் முழுமையாக தெரிந்து கொண்டேன். என்னை தொலைத்து விட்டால் போதும் என்ற மனநிலைக்கு அவர்கள் வந்துவிட்டனர். இதற்கு மேல் அவர்களிடம் பேசி எந்த புரோஜனமும் இல்லை என்பதை தெரிந்து கொண்டேன். நானும் எனது அறைக்கு வந்து என் விதியை நினைத்து இரவு முழுவதும் அழுது கொண்டிருந்தேன். மறுநாள் காலை அண்ணி என்னை அலங்கரித்து அருகில் உள்ள கோவிலுக்கு அழைத்துச் சென்றார். எங்கள் சொந்த பந்தங்கள் என்று யாரும் திருமணத்தில் கலந்து கொள்ளவில்லை. மாப்பிள்ளையின் வீட்டாரும் யாரும் அங்கு இல்லை. மாப்பிள்ளையும் அவரது அம்மா மற்றும் 2-3 பேர்கள் மட்டுமே இருந்தனர். திருமணமும் மிக எளிமையாக நடந்து முடிந்தது. என்னையும் மாப்பிள்ளையையும் ஒரு ஆட்டோ பிடித்து அனுப்பி வைத்தான் எனது அண்ணன். போகும் பொழுது அண்ணியும் எனது அருகில் வந்து, அண்ணன் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும், நீ எந்த சூழ்நிலையிலும் எங்களை தேடி வந்து விடாதே என்று கூறினார்.
நானும் மாப்பிள்ளையின் வீட்டிற்கு வந்தேன். வீடு மிகவும் சிறியதாக இருந்தது. சிறிது நேரத்திலேயே அவரது அம்மாவும் அங்கிருந்து சென்று விட்டார். மாப்பிள்ளையின் பெயர் செல்வம். பார்ப்பதற்கு சுமாராகத்தான் இருந்தார். என்னை விட 3-4 வயது அதிகம் இருக்கும். நன்றாக பேசினார். எனக்கும் வேறு வழி இல்லை. இவர்தான் இனி எனது வாழ்க்கை என்றாகிவிட்டது. வேறு வழி இல்லாமல் அவரை கணவனாக ஏற்றுக்கொண்டேன். நான் நினைத்தது போல மோசமானவராக இல்லை. என்னை நன்றாகவே பார்த்து கொண்டார். அண்ணன் வீட்டில் இருந்ததை விட செல்வத்துடன் வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தது. திருமணமாகி சில மாதங்கள் ஆகிவிட்டது. நானும் இப்பொழுது கர்ப்பமாக உள்ளேன். செல்வமும் அடிக்கடி என்னிடம் ஒன்று கூறுவார். நான் இல்லாவிட்டாலும் நீ தைரியமாக இருந்து நமது குழந்தையை நல்லபடியாக வளர்க்க வேண்டும் என்பார். எனக்கு அதற்கான அர்த்தம் அப்பொழுது புரியவில்லை. அவரும் அடிக்கடி அம்மாவை பார்ப்பதாக கூறிவிட்டு 3 நாட்கள் கழித்து தான் வருவார். ஒரு நாள் அவர் மிகவும் சந்தோஷமாக காணப்பட்டார். நானும் என்னவென்று விசாரித்தேன். தற்சமயம் நான் அம்மாவை காண ஊருக்கு செல்ல வேண்டும். நான் வந்த பிறகு உனக்கே புரியும் என்று கூறிவிட்டு புறப்பட்டு சென்றார். சொன்னது போலவே 2 நாட்களில் அவர் திரும்பியும் வந்தார். ஆனால் அவரின் உடை, நடை, பாவனை அனைத்தும் மாறியிருந்தது. ஒரு விலை உயர்ந்த காரில் வந்து இறங்கினார். எனக்கு ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் பேச வார்த்தை இல்லை. அவரை பார்த்து கொண்டே இருந்தேன். இதை புரிந்து கொண்ட அவரும் என்னை அருகில் அமர வைத்து அவரது கதையை கூற ஆரம்பித்தார். நீயும் மற்றவர்களும் நினைப்பது போல நான் சாதாரண செல்வம் கிடையாது. எங்கள் ஊரிலேயே நான் தான் மிக பெரும் கோடீஸ்வரன். நானும் எனது நண்பனும் சேர்ந்து ஒரு நிதி நிறுவனத்தை தொடங்கினோம். மக்களிடம் பணத்தை பெற்று பல தொழில்களிலும் முதலீடு செய்து வைத்திருந்தேன். ஆனால் எனது நண்பன் பணத்திற்கு ஆசைப்பட்டு அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வெளிநாடு சென்று விட்டான். பணத்தை பறிகொடுத்த மக்களும் என் மேல் புகார் அளிக்க ஆரம்பித்தனர். எனது வக்கீல்தான், நீங்கள் இப்பொழுது இங்கே இருந்தால் உங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். அதனால் எங்கேயாவது தப்பித்து சென்று விடுங்கள். உங்களது நண்பன் பிடிபட்டு விட்டால் அனைத்தும் சரியாகிவிடும் என்றார். நானும் வேறு வழியின்றி அவர் சொன்னதை கேட்டு இந்த ஊருக்கு வந்தேன். இந்த ஊரில் யாருக்கும் என்னை தெரியாது. அதனால் எனக்கும் வசதியாக போனது. இதற்கிடையில்தான் எனது அனைத்து சொத்துக்களையும் அரசாங்கம் முடக்கிவிட்டது. நானும் இங்கு ஹோட்டலில் பணிபுரிய ஆரம்பித்தேன். அப்பொழுதுதான் உனது அண்ணனை சந்தித்தேன். எனது ஹோட்டலின் முதலாளிக்கு எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதை பற்றி உனது அண்ணனிடமும் பேச அவரும் சம்மதித்தார். எனக்கும் வரதட்சணை எதுவும் வேண்டாம் என்று கூறிவிட்டேன். என் மனம் கேட்காமல் ஒரு நாள் உனது அண்ணனை சந்தித்து, நான் ஒரு மோசடி வழக்கில் தேடப்படும் குற்றவாளி, எந்த நேரத்திலும் காவல்துறையால் கைது செய்யப்படலாம் என்றேன். எனது சொத்துக்களை பற்றி வேறு எதுவும் கூறவில்லை.
ஆனாலும் உனது அண்ணன் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. உன்னை எப்படியாவது வரதட்சணை இல்லாமல் திருமணம் செய்து வைத்தால் போதும் என்ற மனநிலையில் இருப்பதை நான் புரிந்து கொண்டேன். இப்படி இருக்கும் வீட்டில் நீ சந்தோஷமாக இருக்க வாய்ப்பில்லை என்பதையும் தெரிந்து கொண்டேன். பிறகுதான் நமது திருமணமும் நடந்தது. 4 நாட்களுக்கு முன்புதான் என்னை ஏமாற்றிவிட்டு சென்ற எனது நண்பனும் பிடிபட்டான். அவனிடமிருந்த அனைத்து பணத்தையும் போலீசார் பறிமுதல் செய்துவிட்டனர். அவனும் அனைத்து தவறுகளையும் தான் தான் செய்தது என்பதையும் ஒப்புக்கொண்டு விட்டான். எனக்கும் என்னுடைய அனைத்து சொத்துக்களும் திரும்ப கிடைத்து விட்டது. இனிமேல் நாம் இங்கு கஷ்டப்பட தேவையில்லை. வா, நமது வீட்டிற்கு செல்வோம் என என்னை அழைத்துச் சென்றார். எனக்கு அவர் கூறியதும் அந்த சந்தோஷத்திலிருந்து மீள முடியாமல் அவரையே பார்த்து கொண்டிருந்தேன். இதை போல கதையை நான் சினிமாவில்தான் பார்த்திருக்கிறேன். எனது சொந்த வாழ்க்கையில் நடக்கும் என்று நான் எப்பொழுதும் நினைத்ததில்லை. அவரது வீட்டிற்கு சென்று பார்த்தால் அது மிக பெரும் பங்களாவாக இருந்தது. விலை உயர்ந்த கார்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. வேலை செய்வதற்கு நிறைய பணியாட்கள் இருந்தனர். அவரது அம்மாவும் அங்கிருந்தார். என்னை அன்புடன் வரவேற்றார். எனக்கு நான் கனவிலும் நினைத்து பார்க்காத ஒரு வாழ்க்கை கிடைத்தது. அவருடன் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்தேன். சில மாதங்களிலேயே எனக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. நாங்கள் இருவரும் மிகவும் சந்தோஷமாக இருந்தோம். ஒரு நாள் எனது அண்ணனை பார்க்க வேண்டும் என்ற ஆசை உண்டானது. இதை கணவரிடம் தெரிவிக்க அவரும் சம்மதித்து ஒரு விலை உயர்ந்த காரில் என்னை அனுப்பி வைத்தார். அண்ணனின் வீட்டை அடைந்து காரிலிருந்து இறங்கியதுமே என்னை பார்த்து வாய் பிளந்து நின்றார் அண்ணி. என்னை அன்புடன் வரவேற்றார். எனக்கு தெரியும் இதுவும் நடிப்புதான் என்று. பின்பு அனைத்து கதைகளையும் கூற ஆரம்பித்தார். அண்ணனுக்கு சில மாதங்களாக பக்கவாதம் வந்து படுத்த படுக்கையாகி விட்டான் என்றும், அண்ணிதான் வீட்டு வேலைகளை செய்து குடும்பத்தை கவனித்து வருகிறார் என்றும் தெரிந்து கொண்டேன். அண்ணி என்னை பற்றியும் எனது அதிர்ஷ்டத்தை பற்றியும் புகழ்ந்து கொண்டிருந்தார். நான் அதை அனைத்தையும் கண்டுகொள்ளவில்லை. பிறகு தானாகவே இந்த வீட்டிலிருக்க எங்களுக்கு பிடிக்கவில்லை, நாங்களும் உன்னுடன் வந்து விடுகிறோம் என்றார். நானும் அவரை பார்த்து, வேண்டாம் அண்ணி, நான் சென்றதாகவே இருக்கட்டும், உங்களுடன் உறவு கொண்டாட நான் வரவில்லை. கூட பிறந்த பாவத்திற்காக அண்ணனைத்தான் காண வந்தேன். இதில் கொஞ்சம் பணம் இருக்கிறது. இதை வைத்து அண்ணனுக்கு தேவையான சிகிச்சையை செய்து கொள்ளுங்கள். தயவு செய்து என்னிடம் இது வேண்டும் அது வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் தொந்தரவு செய்யாதீர்கள். உங்களோடு இருந்த உறவு இதோடு முடிந்து போய்விட்டது. இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் என்னை காண வராதீர்கள் என்று கூறி பணத்தை கொடுத்துவிட்டு வந்துவிட்டேன். இது அவர்கள் எனக்கு செய்த கொடுமைகளுக்கு கிடைத்த தண்டனையாக நினைத்தேன்.